வருமுறை பருவம் தோறும் வளமிகு சிறப்பில் தெய்வ பெருமடை கொடுத்து தொக்க பொரு பெருவிரல் வேடர்க்கு எல்லாம் திருமலி துழனி பொங்க செழும் களி மகிழ்ச்சி செய்தே அருமயிர் புதல்வர்க்கு பெற்ற ஆர்வமும் தோன்ற உய்த்தார். ஒவ்வொரு பருவமாக இது நம்ம இலக்கியம் பார்த்தீங்கன்னா பத்து பருவம் சொல்லுவாங்க. அதில் ஒவ்வொரு பருவமாக இவர் வளர்ந்து வரார். நீங்கள் குழந்தை படுத்திருக்கிற குழந்தை அப்படி தலை இப்படி நிமிர்த்தி கைகளை ரெண்டையும் இப்படி ஊனி தலையை அப்படி தூக்கும், அது ஒரு பருவம். அப்புறம் எஞ்சி உட்காரும், உட்கார்ந்த பிறகு கையை அப்படியே தட்டும், அதுக்கு பேர் சப்பானி பருவம்னு பேர். பானின்னா கை, நீங்கள் வேற நினச்சிக்காதீங்க, க பானின்னா கை. இப்படி அடித்தா சப்பு சப்புன்னு வருது இல்லைங்களா, அது மாதிரி சப்பானி பருவம். தமிழ் இலக்கியம் அப்படி தான் பேர் வச்சுருக்குதுங்க. சப்பானின்னு இன்றைக்கி வேற மாதிரி நினச்சிக்கிட்டோம், ஏதோ ஒரு இழிந்த பேர் போல இருக்குதே அப்படி. கையை கொட்டுகிற பருவம் சப்பானி பருவம். அதை கடந்தோடனே யாராவது வந்தாங்கன்னா அந்த குழந்தையை பார்த்தோன்னே தங்கம் ஒரு முத்தம் கூட அப்படின்னு கேட்பாங்க, அது முத்த பருவம்னு பேர். அம்மா அவங்க சாப்பாடு ஊட்டும்போது சாப்பிட மாட்டாங்க, அதனால் நிலவை காட்டி அதை காட்டி காட்டி ஊட்டுவது, அது ஒரு பருவம். இதெல்லாம் பத்து பருவம்ங்க. அதில் பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் சில பருவங்கள் பொதுவாக இருக்கும். அடுத்து மேலே வர வர பருவ விளையாட்டுகள் மாறிடும், அதுக்கேற்ப வயதுக்கேற்ப அந்த இதில் மாற்றம் உண்டு. எனவே பத்து பருவம் என்பதில் மாற்றம் இல்லை. அந்த பத்து பருவத்துக்கான பெயர்களில் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் மாற்றம் உண்டு. அந்த வகையில் இப்போ அந்த பருவமெல்லாம் கடந்துட்டாருங்கிறார். அதனால் வருமுறை பருவம் தோறும் வளமிகு சிறப்பில் அந்த நிமிர்ந்து பார்த்தது, கை கொட்டியது, எழுந்து நின்றது, அப்படி நடக்கும்போது அப்படியே விழுவது, அது பேர் தளர்நடை பருவம். அப்புறம் தேர் உருட்டுனா சிறு தேர் உருட்டுகின்ற பருவம். சிற்றில் விளையாடி போய் எடுத்து இன்னொரு குழந்தை மண்ணில் கட்டி வச்சுன்னா அது போய் கலைக்க போகும், அப்படி கலைக்கிற பருவம். இப்படி பத்து பருவத்தை சொல்வது உண்டு. அதில் அந்த குழந்தை வளர்ந்து வருகிற பொழுது வளமிகு சிறப்பில் தெய்வ பெருமடை கொடுத்து தொக்க பெருவிரல் வேடற்கு எல்லாம் அந்த உரிய உரிய காலங்களில் விழாக்களை கொண்டாடி தெய்வ வழிபாடுகளை எல்லாம் செய்து வளர்த்து வருகிற நாட்களில் அந்த கருவிகள் எல்லாம் அப்படியே முழங்கி நிற்க திருமலி துழனி பொங்க செழும் களி மகிழ்ச்சி செய்தே. ஆறாவாரத்தின் காரணம் எது? மகிழ்ச்சி காரணமாக அந்த கருவிகள் முழங்குகிறது, அது பேர் துழனி அப்படின்னார். ஆறாவாரமாக வாத்திய கருவிகள் முழங்க விழா எடுத்து அந்த குழந்தை வளர்ந்து வரார், ஒரு ஒரு பருவமாக கடந்து வரார்.